ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நைட்டு வந்து எல்லோரும் நல்லா சாப்பிட்டோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா வச்ச தக்காளி ரசம், அப்புறம் ஒயிட் ரைஸ், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் சித்தி அவங்க வீட்டில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருந்தாங்க அது, அப்புறம் சாம்பார். எல்லாமே நல்லா தரமாக சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ரசம் வந்து எங்கள் அப்பா வச்ச ரசம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு என் தம்பி பொண்ணு வந்து இங்கேயே படுத்து தூங்கிட்டா. அவளை எழுப்பி விடணும். பார்த்தீங்கன்னா நம்ம வீடு அங்கே பின்னாடி தெரியுதுங்களா? அங்கே தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சித்தி வீட்டு பக்கம் உட்காந்துருக்கேன். இதோ இங்கே பாருங்கள், அந்த வழியாக போனால் சித்தி வீட்டுக்கு போகலாம். இந்த வழியாக இங்கே வந்து உட்காந்துருக்கேன். அப்புறம் இன்றைக்கி எதுவும் வீடியோ எடுக்கலை, எடுக்க முடியல. பார்த்திங்கன்னா சாப்பிட்ற வீடியோ ஒன்று போடலான்னு நினச்சேன், அது எடுக்கிறதுக்கும் முடியல. சரி, ரெகுலராக வீடியோ போடணுங்கிறதுக்காக ஒரு வீடியோ, ஸ்மால் வீடியோ ஒன்று எடுத்து போட்டலான்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கேங்க. பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.